கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நன்னாள். நம்முடைய மறை மாவட்டத்திலே, அதிலும் குறிப்பாக நம்முடைய ஆலயத்திலே முதல் முறையாக இந்த பீட சிறுவர்களுடைய பணியேற்பு விழாவை நம்முடைய அதிபர் தந்தை முன்னெடுத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆதியிலே உலகத்தை படைத்த இறைவன், வரலாற்றிலே மக்களை மீட்ட இறைவன், வழிநடத்தி புனிதப்படுத்திய இறைவன் என்னாலும் நம்மோடு திருப்பலியிலும் திருவருட்சாதன கொண்டாட்டத்திலும் எப்பொழுதும் நம்மோடு கூடவே உடனிருந்து செயல்படுகின்றார். கிறிஸ்துவ வாழ்வினுடைய ஊற்றும் உயிருமாக இருப்பது இந்த நற்கருணை. இந்த நற்கருணை கொண்டாட்டத்தை சிறப்பாக கொண்டாட உதவுவது திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள். இந்த கொண்டாட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்களிப்பு உண்டு. அதன் அடிப்படையிலே சிறுவர்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. மற்றவர்களை விட மிக நெருக்கமாக திருப்பலி கொண்டாட்டத்தில் குருக்களுக்கு உதவியாக இருக்கின்றவர்கள் பீட சிறுவர்கள். எனவே இப்பொழுது இந்த திருப்பணியை செய்வதாக இவர்கள் விரும்பி பணியை ஏற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். வரலாற்றிலே இறைவன் தன்னுடைய பணியை செய்வதற்காக இறைவாக்கினர்களை, நீதி தலைவர்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். எனவே இந்த நன்னாளிலே இப்பொழுது இந்த பீட சிறுவர்களுடைய பொறுப்பாளர் திரு ஜேக்கப் அவர்கள் பிள்ளைகளுடைய பெயரை சொல்லி இப்பொழுது அழைக்க இருக்கின்றார். எனவே பிள்ளைகள் தங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்க இருக்கின்றார்கள். இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தபடியே நீங்கள் இதோ வருகிறேன் என்று உங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்க இருக்கின்றீர்கள். பிறகு நம்முடைய அதிபர் தந்தை சில கேள்விகளை உங்களிடத்திலே கேட்பார். அதற்கு எவ்வாறு நீங்கள் செயல்பட வேண்டும், இந்த திருப்பணியிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான கேள்வியை அதிபர் தந்தை கேட்கின்ற பொழுது அதற்கான பதிலை நீங்கள் சொல்லிவிட்டு பிறகு பீட சிறுவர்கள் ஒவ்வொருவராக பெற்றோரோடு வந்து அதிபர் தந்தையிடத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துவிட்டு பெற்றோர்கள் உங்களுடைய இடம் அமர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பீட பணி செய்ய விரும்புவோர் முன் வருக. லூர்துநாதன் மரி பிரான்சுவாஸ் மதுரம் இவர்களின் மகன் எட்வின். சபரிநாதன் ஜொலான் குழந்தை தெரேஸ் இவர்களின் மகன் ஸ்டீபன் ராஜ். திப்பன் ரவேல் கஸ்தான் மரி சலுஜா திப்பன் இவர்களின் மகன் திப்பன் ஜான் பத்தீஸ்.
அருமைநாதன் ஆனி கிளாடிஸ் இவர்களின் மகன் நாதன் ஆண்டனி. விஜயகுமார் கிளமாந்தின் இவர்களின் மகன் தீபக். மேத்யூ சோஃபியா இவர்களின் மகன் John Ezekiel. John Peter Deepa இவர்களின் மகன் ஷெல்டன். ஜான் பிரிட்டோ நான்சி இவர்களின் மகன் ஜோஷ்வா. மணி லூசிதா இவர்களின் மகன் ஒமேஷ். மணி லூசிதா இவர்களின் மகன் ஸ்ரீனீஷ். ஜான் மார்க் ஜெயமரி இவர்களின் மகன் ஜான் ஜெனியேல். பிரான்சிஸ் கலையரசி இவர்களின் மகன் லோவின் ஆண்டனி. நெப்போலியன் கொன்ஸ்தாந்தன் சோஃபியா இவர்களின் மகன் ரெனி. செபாஸ்டின் யூஜின் அன்னை தெரசா இவர்களின் மகன் மைக்கேல் ஜோன்ஸ். அருள் அசோக் சபீனா இவர்களின் மகன் ஆண்டோ. செயின்ட் ஜான் ஃப்ளோரா இவர்களின் மகன் லேஷ்வன்.
இவர்கள் இத்திருப்பணிக்கு உகந்தவர்கள் என உங்களுக்கு தெரியுமா?
தந்தையே, கடந்த காலத்தில் இவர்களை கண்காணித்ததின் வகையிலும் இவர்களின் பெற்றோரின் சம்மதப்படியும் இவர்களின் முழு விருப்பத்தை அறிந்து இவர்கள் தகுதியானவர்கள் என சான்று பகர்கிறோம்.
அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்கள் பீட பணி செய்ய மனமுவந்து மகிழ்ச்சியோடு பெற்றோரின் ஆசீரோடு இங்கு வந்திருக்கின்றீர்களா? நீங்கள் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் பக்தியோடும் மிகுந்த வணக்கத்தோடும் தவறாமல் பங்கேற்பீர்களா? நீங்கள் செய்ய போகின்ற இந்த பணி மேலான ஒரு அருட்பணி. இதை நீங்கள் உணர்ந்து இறைவனுக்கே நீங்கள் இந்த பணியை செய்கிறீர்கள் என மனமுவந்து முன் வருகின்றீர்களா? பீட பணியாளர்களாகிய நீங்கள் இனி வரும் காலங்களில் பக்தி விசுவாசத்தில் சிறந்தவர்களாய், ஒழுக்க நெறியில் உயர்ந்தவர்களாய் வாழ்ந்திட வாக்கு கொடுக்கின்றீர்களா? இந்த நற்செயலை உங்களில் தூண்டி எழுப்பிய இறைவன் தூய ஆவியாரால் உங்களை முற்றிலுமாக நிரப்பி இந்த பணியை உங்கள் வழியாக நிறைவுறச் செய்வாராக. ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இப்பொழுது அதிபர் தந்தை அவர்கள் பீட சிறுவர்களுக்கு வெண்ணிற மேலாடை அணிவித்து அவர்களை இப்பணிக்கு ஏற்றுக்கொள்கிறார். எனவே முதல் ஒவ்வொருவராக பீட சிறுவர் வர அவருடைய பெற்றோர் கூடவே வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். மூவரும் பீடத்திற்கு முன்பாக வந்து பீட சிறுவன் அதிபர் தந்தை முன்பாக முழந்தாள் படியிடுவான். பிறகு அதிபர் தந்தை அவர்கள் பீட சிறுவருக்கு வெண்ணிற மேலாடை அணிவித்து திருச்சிலுவை அணிவித்து ஆசி வழங்குகின்றார்.
சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா. தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயிர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே உருப்பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றார். சம்மதமே இறைவா. மழையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காரியமும் மறைந்தே போனது. மழையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாக உன்னை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து உன் பெயரை சாற்றிடவே நலம் தரவே என்னை அணைக்கின்றாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே. சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே. சம்மதமே இறைவா. தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றார். சம்மதமே இறைவா. மழையாய் நான் கணித்து பெரும் காரியமும் உயர் காரியமும் மறைந்தே போனது. மழையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காரியமும் மறைந்தே போனது. திருவாக உன்னை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து உன் பெயரை சாற்றிடவே நலம் தரவே என்னை அழைக்கின்றார். சம்மதமே இறைவா. இறைவா இறைவா என்னை தரவா, இறைவா வரவா, என்னை தரவா தரவா தரவா. இறைவா இறைவா என்னை தரவா, இறைவா வரவா, என்னை தரவா தரவா தரவா.
மனமில்லா மலரும் நான், சுவையில்லாத கனியும் நான், குரலில்லா குயிலும் நான், சுரமில்லாத யாழும் நான், குறையில் குரலில்லா குயிலும் நான், சுரமில்லாத யாழும் நான், குறையில் பிறந்தேன், குறையில் வளர்ந்தேன், மனிதன் என்னை ஏற்பாயா? நிறைவாய் உமது பலியாய் மலர அருளை எனக்கு தருவாயா? சொல் தலைவா, சொல் தலைவா, இறைவா, இறைவா, என்னை தரவா? இறைவா, வரவா, என்னை தரவா, தரவா, தரவா.
அன்பார்ந்தவர்களே, இந்த பீட சிறுவர்கள் பணியேற்பு விழாவிற்கு பிள்ளைகளை அனுப்பி வைத்த நம்முடைய பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த ஏற்பாடுகளை செய்து நம்முடைய அதிபர் தந்தை அவர்களுக்கும் நன்றியை நாம் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.